இங்கே வந்து வேண்டிக்கிட்டா நல்லா நடக்கும், எந்த காரியமாக இருந்தாலும் நடக்கும்.
தேர் இழுக்கிறாங்களே, தேருமே அப்படி தான். இங்கே ஒரு 2000 3000லாம் இருக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட 40,000 50,000 பேர் தான் தேர் இழுக்கிறது. இது காளிப்பட்டினாவே அவ்வளோ ஃபேமஸ் பழனி விட.
இங்கே கொடுக்குற விபூதி தாங்க. மற்ற கோயிலெல்லாம் வெள்ளை கலர் விபூதி தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து கருப்பு நிற சாம்பல் கொடுப்பாங்க.
Hi hello everyone, welcome to Speed Break. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நம்ம காளிப்பட்டியில் லொக்கேட் ஆயிருக்க இந்த கந்தசாமி திருக்கோவிலில் எவ்வளோ ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா காலங்காலமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான கூட்டம் வருது. ஒவ்வொரு காரியமும் வெற்றியாகுது. நான் பெருமைக்காக சொல்லலை. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிற டைமில் வந்து பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. இந்த கோயிலுக்கு வந்ததாக கண்டிப்பாக நான் மனசார வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக இதாச்சுன்னா நான் கூட்டிகிட்டு வரேன். கல்யாணம் ஆகாத மணியே கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக இது பண்ணேன். இன்னமும் இப்போ எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன் நல்லா இருக்கிறேன். முருக ஆசீர்வாதத்தில் எப்பயும் நல்லா இருக்கிறேன். எல்லா மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு 16-17 வருஷமாக வரேன். ஆக்சுவலி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கோயில் தெரியும். kalipatti கந்தையன் ரொம்ப 1600 வருஷம் பழமையான கோயில். இங்கே கொடுக்குற கரும்பு எரிச்ச அந்த விபூதி தான் ஸ்பெஷலு. இந்த கோயில்லையுமே வந்து கரும்பு தான் வந்து நாங்கள் வரும்போதெல்லாம் ஸ்பெஷலாக இந்த பண்டிகைக்குன்னு வாங்குறது பண்ணுறது. இங்கே கிடைக்கிற சேர் மிட்டாயி எல்லாமே ஒவ்வொன்றும் ஸ்பெஷலு. kalipatti கந்தையன் வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஸ்பெஷலு. சேலம் நாமக்கல் எல்லையில் இருக்கிறது வந்து அந்த மக்களுக்கும் சரி, சேலம் மக்களுக்கும் சரி, இவர் வந்து பெரிய ஸ்பெஷலு.
கோவில் சிறப்பு வருஷம் வருஷம் பூசது காவடி வரும். விரதம் இருந்து விருதண்டி கொண்டாந்து செலுத்திட்டு போவோம். அதுதான் சிறப்பு கோயில்.
இந்த கோயிலோட சிறப்பு வந்து நல்லா தை திருநாள் சிறப்பாக நடக்குது. தைப்பூசனாலே இங்கே தான், வேறு எந்த கோயிலுக்கு போக தேவையில்ல. நல்லா இருக்குது, பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது கோயில்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் பனமரத்தப்பட்டிலேருந்து வரோம், சேலம் பனமரத்தப்பட்டிலேருந்து வரோம். ஆனால் நல்லா இருக்குது, வருஷம் வருஷம் வரோம், நல்லாவே இருக்குது. சாப்பாடு எல்லாமே நீட்டாக க்ளியராக பண்ணி கொடுக்குறாங்க. தேர் ஈவினிங் மட்டும் தான் முடிஞ்சிச்சு, நல்லபடியாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அங்க உப்புலாம் கொட்டுறாங்கல்ல, ஸோ அது எதனால அங்க வந்துட்டு உப்பு கொட்டி சாமி?
ஆமாம், அது வந்து பல வேண்டுதலுக்காகங்க. ஒவ்வொருத்தங்க இந்த ரேஷஸ்ஸு, தோல் வியாதிகள்லாம் வருதுல்ல, அதுக்கு வேண்டிக்குவாங்க. அதுக்கு வந்து நேர்த்தி கடனை உப்பு செலுத்துறது, தேர் வரும்போது கொடுப்பாங்க. சிலர் ஸ்வீட் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க. அதில் நான் வருஷம் வருஷம் ஒவ்வொன்றும் இது பண்ணி பார்க்குறேன். இந்த வருஷம் ரொம்ப கூட்டம், வருஷம் வருஷம் கூட்டம், இந்த வருஷம் ரொம்ப கூட்டம். அவருடைய மகிமை வந்து சொல்கிறதுக்கு வந்து கொஞ்ச நேரம் பத்தாது.
எனக்கு வந்து முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். முருகர் தான் வந்து என்னுடைய குலதெய்வம்னு கூட சொல்லலாம். நான் நினச்சது எல்லாத்தையுமே முருகர் நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. என்னுடைய முருகர் வந்து என்னுடைய ஃபேவரட் காட்.
ஓகே, இன்னைக்கு இந்த டேவை நீங்க எவ்வளவு ஸ்பெஷலா பாக்குறீங்க?
இந்த டேவை ரொம்ப ஸ்பெஷலாக வருஷம் வருஷம் எதிர்பார்க்குறேன். ரொம்ப ஸ்பெஷலாகவே எதிர்பார்க்குறேன்.
வாரம் வாரம் வந்துட்டு தான் இருக்கிறோம்.
டியூஸ்டே ஆனால் வருவோம், வருஷம் வருஷம் வருவோம். ஆனால் கோயில் செம்ம ஃபெஸ்டிவல்.
இங்கே தேர் மிட்டாயெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கும்.
தேர் மிட்டாய், ரங்கநாட்டனம், அப்புறம் இந்த வாத்து எல்லாமே ஸ்பெஷல். அதிகமாக தேர் மிட்டாய் தான். இங்கே சுத்துப்பட்டி 18 கிராமமும் தைப்பூசான அந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. நேற்று நைட்லேருந்தே பயங்கர விசேஷம், தேர் எல்லாமே.
நாங்கள் தொடர்ந்து ஒரு 40-50 வருஷமாக நாங்கள் இந்த காவடி வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எப்போவுமே வந்து தைப்பூசத்துக்கு வந்து நாங்கள் எங்கள் கோயிலுக்கு காவடி எடுத்துகிட்டு வந்து கோயிலெலாம் சுற்றி நாங்கள் இங்கே அன்னதானம் பஞ்சாமிரதெல்லாம் கொடுத்து பஞ்சாமிரதம் அன்னதானம்லாம் கொடுத்து நாங்கள் அதெல்லாம் வழக்கமாக செய்கிறதுங்க. சிறப்பாக பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் வழி வழியாக எங்கள் பாட்டன் முப்பாட்டம் வழியிலேருந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப காட் ரொம்ப எங்களை செழிப்பாக வச்சுருக்காருன்னு வச்சு.
தைப்பூசம் kalipatti இந்த ஏரியாவில் பொறுத்தவரைக்கும் kalipatti தான் ரொம்ப ஃபேமஸ் அதிகம். அதனால இங்கே நிறைய பேர் வருவாங்க.
சரி, இன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருந்தது. நீங்க எப்படி சாமி பார்த்தீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
நாங்கள் இன்னும் சரியாக பார்க்கல கண்ணு. <laughs> நாங்கள் நேற்று சாமி கல்யாணத்துக்கு வந்தோம், அப்போ போய் பார்த்தோம். அதோட சரி பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோம். இன்னும் தான் போகணும்.
இழுக்கிற ஃபங்க்ஷன் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க.
ஆமாம், இழுத்து முடிச்சிட்டாங்க.
இது எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
அந்த முருகனை காளிப்பட்டிக்கு ஆரம்பத்துலேருந்து அவ்வளோ கூட்டம் வந்ததுனால இது இவ்வளோ கூட்டம் வருது.
நீங்க எவ்வளவு நம்புறீங்க முருகரை?
நாங்கள் ரொம்ப நம்புகிறோம். ஏதோ கும்பிடுறது நடக்குது, அதனால ரொம்ப நம்புகிறோம்.
நீங்க எத்தனை வருஷமா இங்க கடை வச்சு?
நாங்களாம் ஒரு 10 வருஷமாகவே கடை போட்டிருக்கோம்.
ரெண்டாவது இந்த கோயிலோட மகிமை வந்து 2 விநாயகர் இருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கல்யாணம் ஆகாத என்னோட இப்போ நான் கோயிலிருந்து சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். என்ன சம்பத்துன்னு ஒருத்தர் இருந்தார், அவரை நான் கூப்பிட்டு வந்தேன். இங்கே ஈரோடு நம்ம சீலக்கடை வச்சுருக்கிறோம், எளம்பலி துசிதா டெக்ஸ்டைல்ஸு. அவர் கல்யாணம் ஆகாத ரொம்ப நாளாக இருந்தார், 40 வருஷம் ஆயிடுச்சு. அந்த கோயிலுக்கு வந்து 2 மாலை போட்டு போ, அந்த கோயில் பூசாரியே சொன்னார், இந்த கோயிலுக்கு மாலை போட்டு போ, கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆகுனாரு. அதே மாதிரியே கண்டிப்பாக ஆயிடுச்சு. ஒரு குழந்தை ஒன்று பிறந்திருக்குது. இது மாதிரி எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக நம்ம கந்தலாறு எல்லாத்துக்கும் உண்டு. எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த நம்ம கந்தனை ஆசீர்வாதம் பண்ணிக்கணும், மனமுறந்த வாழ்த்துக்கிறோம்.
எங்களுக்கு எப்பவுமே சிறப்பாக இருக்கிறது இந்த kalipatti kandaswamy kovil தான். வாரம் இந்த வாரமாக 2 முறை வருவோம். இப்போ ஃபங்க்ஷன்னால நோம்பில் இந்த மக்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நாங்களும் கலந்துக்கிட்டு ஜாலியாக மக்களாக சைட் அடிச்சுட்டு போகலான்னு வந்துருக்கிறோம். அவ்வளோதான். இங்கே கொடுக்குற விபூதி தாங்க. மற்ற கோயிலெல்லாம் வெள்ளை கலர் விபூதி தான் கொடுப்பாங்க. இங்கே வந்து கருப்பு நிற சாம்பல் கொடுப்பாங்க. அந்த சாம்பல் வந்து என்னென்னா வச்சுக்கோங்களேன், தட்டு கரும்பு சுவையெல்லாம் எரி விட்டது, அதோட சாம்பலை சலிச்சு செய்ய கொடுப்பாங்க. அந்த காலத்தில் இதுக்கு ரொம்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது பாம்பு கடித்தாலோ இல்லை மற்றபடி ஏதாவது தீராத வியாதியாக இருந்தாலோ இந்த சாம்பல் வந்து முருகனை வணங்கிட்டு திண்ணூறு இட்டுக்கிட்டா அவங்கள குணமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அது நம்பிக்கை மூலிட்டு உண்மையாலுமே நடந்தது. அதனால தான் இந்த கோயிலை எங்கேயுமே இல்லாமல் சிறப்பாக கொடுக்கறது அந்த கருப்பு நில திண்ணூறு விபூதி.
Kalipatti முருகர்னா எங்களுக்கு ரொம்ப விரும்பி பிடிக்கும்.
பழனிமலை முருகன்னா பயங்கர
நாங்கள் இது ராசிபுரம் பேலுக்குறிச்சி சைடிலிருந்து வரோம். முருகரை பார்க்குறதுக்குனே விருப்பப்பட்டு வந்திருக்கிறோம்.
வருஷம் வருஷம் வருவோம் நாங்கெல்லாம்.
இன்னைக்கு எவ்வளோ ஸ்பெஷலா இருந்தது?
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நாங்கள் இது மாதிரி கூட்டமே வராதுன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு.
வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் கண்டிப்பாக வருவோம்.
தைப்பூசம் இந்த முருகனுக்கு எப்பவுமே சிறப்பு. தைப்பூசம், பங்குனி உத்திரம் எல்லாமே சிறப்பு தான். முருகர் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் நல்லா நடக்கும். எந்த காரியமாக இருந்தாலும் நடக்கும்.